அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபாத்திமா, பெண்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயம் இருந்தா சொல்றியா?
வலைக்கும் சலாம் அல்ஃபியா. பெண்களுக்கு தடை செய்யப்பட்ட 4 விஷயங்களை குறித்து சின்னதா விளக்கி சொல்ற கேளு. பெண்கள் தன் தலைமுடியை மொட்டை அடிக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். மேலும் புகாரில் 5903-இல் வருகிறது, ஒட்டு முடியை வைப்பவளும் ஒட்டு முடியை வைத்து விடுபவளையும் சபித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் புகாரி 5937 வருகிறது, பச்சை குத்துபவளையும் டாட் குத்துபவளையும் சபிக்கின்றார்கள். மேலும் புகாரி 4886 வருகிறது, முகத்தில் முளைத்திருக்கும் முடியை எடுக்கும் பெண்களையும் அறத்தால் தேய்த்து தன் முற்பற்களை பிரித்து கொள்ளும் பெண்களையும் அல்லாஹ்வின் சாபம் உண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதையெல்லாம் செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருமாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கின்றார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிறேன்.